இன்றைய புனிதர் புனித மார்ட்டின். இவர் கல்வி பயிற்சி பெற்று ரோமை இராணுவத்தில் சேர்ந்தார். ஒரு நாள் இவர் குளிரால் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு பிச்சைக்காரனை கண்டு தம்முடைய மேலாடையை இரண்டாக கிழித்து பாதியை அவரிடம் கொடுத்தார். அன்று இரவு இயேசு இவருக்கு கனவில் தோன்றினார். பிச்சைக்காரனுக்கு அவர் கொடுத்திருந்த உடையை இயேசு தரித்திருந்தார். இவர் விக்கிர ஆராதனையை ஒழித்தார். இவர் சாகும் நேரம் வந்தது. சீடர்கள் இவரை சுற்றி நின்று, உங்கள் வாழ்வை இன்னும் சிறிது காலம் நீடிக்க ஆண்டவரை மன்றாடுங்கள் என்று கெஞ்சி கேட்டார்கள். அப்பொழுது மார்ட்டின், ஆண்டவரே, உம்முடைய மக்களுக்கு நான் இன்னும் தேவையானால் உழைப்பை கண்டு நான் பின்வாங்க மாட்டேன், ஆயினும் உமது திருசித்தமே நிறைவேறட்டும் என்றார். போர் வீரனாக இருந்த இவர் ஆயராக உயர்த்தப்பட்டு துறவு மட தலைவராக இளம் துறவிகளுக்கு வழிகாட்டி பன்முகத்தன்மையோடு தன்னுடைய பணியை இறைவனுக்கு செய்து வந்தார். இவருடைய பெற்றோர் கிறிஸ்தவர்கள் அல்ல. இவருடைய தந்தை ஒரு இராணுவ வீரராக இருந்தார். இவர் இளைஞரான பிறகு சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து இராணுவ பயிற்சிக்கு சென்றார். விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்னும் விவிலிய வாக்குக்கு இணங்க போர் வீரராக இருந்த இவர் இரக்கமுள்ள மனிதராக மாறினார். கிறிஸ்துவின் மீதுள்ள பற்றினால் இவர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர் ஆனார். நிலையான செல்வம் இயேசு என்பதை உணர்ந்து கொண்டு செல்வம், பதவி, புகழ், அந்தஸ்து எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இராணுவத்திலிருந்து வெளியேறினார். தனது ஜெபத்தின் வல்லமையால் ஏராளமான புதுமைகளை நிகழ்த்தினார். நாமும் இந்த புனிதரிடமிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது, சட்டத்தால் மனித மாண்பு சிதைக்கப்படும் பொழுது எதிர்க்கப்பட வேண்டும். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அன்பு செய்ய சட்டங்கள் தடையாக இருக்கக்கூடாது. இறைவனுக்காக நாம் அனைத்தையும் இழந்தாலும் இறைவனையே நாம் உரிமையாக்கி கொள்கின்றோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக, இறைவனுக்கு ஏற்ற மனிதர்களாக வாழ முடியும். எனவே நாம் இருப்பதை இறைவனுக்காக இழப்போம். இறைவனை நாம் சொந்தம் கொண்டாடுவோம். எனவே நல்ல மனநிலையோடு நல்ல மனிதர்களை சம்பாதிக்க இந்த புனிதர் வழியாக வரம் வேண்டுவோம். இறையாசீர் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவதாக. ஆமேன்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.